அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த முத்துமாரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பட்டுக்கொண்டு நிறைய இடங்கள்ல ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்ப ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களை தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதை குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். முத்துமாரி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அறிவாளியா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், மற்றவங்களோட கம்பேர் பண்ணி ஒரு படி முன்னேறணும் அப்படிங்கிற கம்பாரிசன் குணம் இருக்கும். நாலாவது பாயிண்ட், அப்பா வழியில துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்க நினைச்சு ஆத்மா சாந்தி அவசியம் செய்யணும். அஞ்சாவது பாயிண்ட், அப்பா வழியில ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. ஆறாவது பாயிண்ட், பெண் குழந்தை மேல அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், படிக்கிற காலத்துல படிப்புல தடை செஞ்சு வச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். ஒன்பதாவது பாயிண்ட், அடிக்கடி ஆக்சிடென்ட் அவங்க கவனமா இருக்கணுங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்க தாத்தாவுக்குலாம் திதி தர்ப்பணமே சரியா கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்களை கொடுக்கணும். 11வது பாயிண்ட், லேடிஸ், நீங்கள் லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனை, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. 12வது பாயிண்ட், அதே மாதிரி நீங்கள் வந்து லேடிஸாக இருந்தீங்கன்னா, ஏன்னா அந்த முத்துமாரி அப்படிங்கிற பேர் ஆண்களுக்கும் இருக்கும் பெண்களுக்கும் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து உங்கள் கைதாங்க ஓங்கி இருக்கும், உங்கள் நிர்வாகம் தான் வீட்டில் செல்லுபடியாகும். 13வது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 14வது பாயிண்ட், மாமியார் எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 15வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 16வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 17வது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. 18வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் மண்ணை கோரி சாபம் கொடுத்தவங்க உண்டு. 19வது பாயிண்ட், வீட்டில் வாஸ்து கோளாறு இருக்கும். 20வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்ச நஷ்டமாயிரும். 21வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 22வது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. 25வது பாயிண்ட், கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 24வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று அப்பாவை பிரிஞ்சால சண்டை சச்சரவோடய வாழ்வாங்க. 25வது பாயிண்ட், அடிக்கடி ஹெல்த் பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. 26வது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க. 27வது பாயிண்ட், பேச்சால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. 28வது பாயிண்ட், பணம் தேவைக்கு கிடைக்கும், பண தட்டுப்பாடே இருக்காது. 29வது பாயிண்ட், குலதெய்வ சாபம் உங்கள் குடும்பத்தில் இருக்குதுங்க. இதனால் குலதெய்வ வழிபாட்டு குறைகள் இருக்கும், குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலையும் இருக்கும். அவசியம் இது சரி செய்யணும். இது சம்பந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 30வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க.
31வது பாயிண்ட், வாழ்க்கை துணைக்கு எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 32வது பாயிண்ட், வேலையில் ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 33வது பாயிண்ட், மனசு நிம்மதியே இருக்காது. 34வது பாயிண்ட், தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 35வது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. 36வது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. 37வது பாயிண்ட், சொந்தக்காரங்களால் எந்த விதமான சப்போர்ட்டும் இருக்காது, எந்த விதமான ஒற்றுமையும் இருக்காது. 38வது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 39வது பாயிண்ட், பெற்ற பிள்ளையுடன் சகஜமான உறவு இருக்காது. 40வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 41வது பாயிண்ட், வித்தியாச வித்தியாசமான கனவுகள் வரும். 42வது பாயிண்ட், உங்களது வாழ்க்கை துணை, அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து வாய்ப்பேச்சில் திறமைசாலியாக இருப்பாங்க. 43வது பாயிண்ட், வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 44வது பாயிண்ட், வாழ்க்கை துணை வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 45வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 46வது பாயிண்ட், எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டுங்க. உங்களுக்கு எதிர்க்கிறவங்களுக்கும் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். 47வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, அது வந்து நிரந்தரமின்மை பிரச்சனை இருக்கும். 48வது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 49வது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் முத்துமாரி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.